Hello teachers, this is from Manakkar 5 Minutes Botany YouTube channel. So இன்றைக்கி இதோட Special tet சிறப்பு டெட் தேர்வு எஸ்டெட் தேர்வு ரிலேட்டடாக ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar 5 Minutes Botany YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இமீடியட்டாக ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. சற்றுமுன்பு கிடைச்ச மிக முக்கியமான தகவல், டெட் தேர்ச்சி பெற்றவர்கள் விவரம் சேகரிக்கும் கல்வித்துறை. ஸோ இந்த டெட்டில் தேர்ச்சி பெற்றவங்களுடைய விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா சேகரிச்சிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் வந்து பாஸ் பண்ணணும், அப்படின்னு தான் ப்ரொமோஷன், அதே மாதிரி அந்த வேலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நடந்த அந்த டெட் தேர்வு பொறுத்த வரைக்கும் நிறைய ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்களே டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் சிறப்பு டெட் தேர்வு நடத்துவதற்கு ஏதுவாக டெட் தேர்ச்சி பெற்றோர்களை விவரம் சேகரிக்கும் கல்வித்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Special tet தற்போது முடிந்த நவம்பர் 15 மற்றும் 16ஆம் தேதியில் டெட் பேப்பர் 1 மற்றும் டெட் பேப்பர் 2, அதாவது 2012க்கு முன்பு பணியில் சேர்ந்து தற்போது பணியில் உள்ள மூத்த ஆசிரியர்களின் தேர்ச்சி பெற்றவர்கள் எண்ணிக்கை விவரமும், மேலும் தற்போதைய தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் மற்றும் தேர்வு எழுதாதவர்கள், அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி டெட் தேர்ச்சி பெற வேண்டியவர்களுடைய எண்ணிக்கை, அதாவது பார்த்தீங்கன்னா Special tet தேர்வை நடத்தும் பொருட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் மூலமாக தற்போது, அதாவது நேற்றைய தினம் 3/2/2025 விவரம் சேகரிக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் தொடர்பான விவரங்கள் பள்ளி கல்வித்துறை தற்போது சேகரித்து வருகிறது. மேலும் தற்போதைய தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் மற்றும் தேர்வு எழுதாதவர்கள், ஏற்கனவே மேற்கோள் குறி காட்டப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி டெட் தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை. ஸோ எதுக்குன்னா வந்து பார்த்தோன்னா ஓவராலாக இந்த Special tet தேர்வு வந்து பார்த்தோன்னா நடத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டாவை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் மூலமாக அந்த விவரம் வந்து பார்த்தோன்னா சேகரிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் தொடர்பான விவரங்கள் பள்ளி கல்வித்துறை தற்போது சேகரித்து வருகிறது. இது குறித்து முக்கிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு. கணக்கெடுப்பின் நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களும் டெட் தேர்வில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டியது கட்டாயமாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் கணக்கெடுப்பின் நோக்கம் மெயினாக எவ்வளோ டீச்சர்ஸ் வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் தற்போது பணியில் உள்ளவர்கள் யாரெல்லாம் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள் மற்றும் இன்னும் தேர்ச்சி பெற வேண்டியவர்கள் யார் என்ற விவரங்களை கல்வித்துறை திரட்டி வருகிறது. சிறப்பு டெட் தேர்வு தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் 3 முறை சிறப்பு டெட் தேர்வு நடத்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தோன்னா பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. தேர்வு முடிவுகள் மற்றும் சான்றிதழ் 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற டெட் தேர்வு முடிவுகள் சமீபத்தில் ஜனவரி 31, 2026 வெளியிடப்பட்டது. தேர்ச்சி பெற்றவர்கள் பிப்ரவரி 2 2026இல் ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB இணையதளத்தில் தங்களுடைய இ சர்டிஃபிகேட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தகுதி மதிப்பெண் குறைப்பு குறிப்பிட்ட சமூக பிரிவினருக்கு மட்டும் பிசி, எம்பிசி, எஸ்டி குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் வந்து பார்த்தோன்னா வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு முடிவுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தோன்னா மதிப்பெண் 5% முதல் 15% வரை குறைக்கப்பட்டதன் மூலமாக இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்துள்ளது. ஸோ மெயினாக இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் 5%லேருந்து 15% வரையும் மார்க் வந்து குறைச்சிருக்காங்க. அதனால் தேர்ச்சி சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபுல் டேட்டா வந்து பார்த்தோன்னா கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிறப்பு டெட் தேர்வு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கோசரம் எவ்வளோ டீச்சர்ஸ் இந்த மாதிரி டெட் வந்து எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் பாஸ் பண்ணல, யார் யார் வந்து பார்த்தோன்னா டெட் எழுதலை, அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த சிறப்பு டெட் தேர்வு வந்து பார்த்தோன்னா நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. தென் அது மட்டும் இல்லாமல் இந்த சிறப்பு டெட் தேர்வு பொறுத்த வரைக்கும் தனியார் பள்ளி ஆசிரியர்களும் எழுதும் விதமாக அந்த நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உடனுக்குடன் எஸ்டெட் ரிலேட்டடாக அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar 5 Minutes Botany YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் டெட் டிஆர்பி ரிலேட்டடான அப்டேஷனில் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் இமீடியட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar 5 Minutes Botany YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அப்போ தான் ரெகுலராக நம்ம அப்டேஷன் பண்ணக்கூடிய டெட் டிஆர்பி ரிலேட்டடான அப்டேஷன்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போதைக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்துவது தொடர்பாக தற்போது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய விவரங்கள், அரசு பள்ளியில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியருடைய விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஸ்பெஷல் டெட், சிறப்பு டெட் தேர்வு தொடர்பான நோட்டிஃபிகேஷன் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அந்த தகவல் வந்த உடனே உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இதுதான் தகவல், இன்ஃபர்மேஷனை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த தகவல் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க, கீழே இருக்கக்கூடியதை செட் பண்ணி ஆல்னு வைங்க.